எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடியோவில் என்ன விசேஷம்னா, மதுரை உத்தங்குடியில் கிழக்கு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நடுநிலைப்பள்ளி அங்கு ஒன்று உள்ளது. இந்த பள்ளியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் மேஜை, நாற்காலி, குடம், வாளி, மின்விசிறி உள்ளிட்ட பல பொருட்களை அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் பெற்றோர்களும் சீராக வழங்க முடிவு செய்து செய்து அதனை தலையில் சுமந்து ஊர்வலமாக வர்றாங்க. ஊர்வலமாக எங்கே இருந்து எங்கே வர்றாங்க? அவங்க கிராமத்திலேருந்து உத்தங்குடி அரசு பள்ளிக்கு வர்றாங்க. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலையில் சீர்பொருட்களை சுமந்து மேல தாளத்தோட ஊர்வலமாக பள்ளிக்கு வரும் அவர்களை பள்ளி ஆசிரியர்கள் ஆராத்தி எடுத்து வரவேற்றனர். பின்னர் அவர்கள் கொண்டு வந்த சீர்பொருட்களை பள்ளிக்கு தானமாக வழங்கி மகிழ்ந்தனர். இது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியை ராஜாத்தி அவர்கள் கூறியது என்னவென்றால், பள்ளியில் மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் பொருட்கள் குறைந்த அளவிலேயே இருந்து வருவதாகவும், இந்த நிலையில் கடந்த வாரங்கள் கடந்த வாரம் முன்பு நடந்த பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டத்தில் மற்ற மாவட்டங்களில் சீர்வரிசை பொருட்கள் வழங்கும் விழா நடந்தது குறித்த தகவல்களை குடும்ப குறும்படத்துடன் பெற்றோர்களுக்கு போட்டு காண்பித்ததாகவும், அதன் அடிப்படையில் அவர்கள் தங்களால் முடிந்த பொருட்களை பள்ளிக்கு சீராக வழங்க தாமாக முன்வந்து பீரோ, நாற்காலி, பாத்திரங்களை வழங்கி மகிழ்ந்ததாகவும் கூறியுள்ளார். பாருங்கள், இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சிங்க. இது போன்ற தானங்கள் தொடர்ந்து எல்லோரும் செய்யணும். அப்போ தான் கல்வி நல்லா வளரும். கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற வீடியோவை நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருங்க, பாருங்கள். இவர்கள் இவர்களை போன்ற தானம் செய்த பெற்றோர்களை நாம் வாழ்த்தி வரவேற்போம். நன்றி, வணக்கம்.
For more videos like this, please subscribe to my channel and click the bell icon. Thank you for watching.